டேய் ஆமாண்டா, பார்த்தா ரொம்ப பயமா இருக்குடா. டேய், வந்து பாருங்கடா. இப்ப என்னடா பண்றது? நம்ம போய் முயலம்மாட்ட சொல்லுவோமா? வாங்கடா போவோம். முயலம்மா, முயலம்மா. என்னம்மா, என்னம்மா? உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுமா? என்னப்பா விஷயம்? ஊதா நிறத்துல பெரிய மிருகம் இருக்கு. ஊதா நிறத்துல பெரிய மிருகமா? ரொம்ப பயமா இருக்குது. ஆமா, பார்த்தாலே ரொம்ப பயமா இருக்கு எனக்கு. இப்ப எல்லாரும் என்ன செய்யறது? வாங்க, நம்ம யானை யானைகிட்ட போய் சொல்லுவோம். ஊதா நிறத்துல பெரிய மிருகம் இருக்கு. ஊதா நிறத்துல என்னோட பெரிய மிருகமா? ஆமா, வாங்க காட்டுறோம்.
போகக்கூடாது.
அங்க ஊதா நிறத்துல பெரிய மிருகம் இருக்கு.
ஊதா நிறத்துல பெரிய மிருகம். நாங்களாம் எத்தனையோ நிறத்தை பார்த்தவங்க. எங்க கிட்ட வா, கொஞ்சம் பயமா இருக்கு.
ஏய், என்ன என்னடா என்ன? என்னடா? ஏய், நான் தான் உங்கள் அரசன். ஏய், இங்க வா, இங்க வா. தின்னுருவேன். காட்டுக்கு நானே தலைவன், தெரியுதா? ஏய், எல்லாரும் நல்லா ஞாபகம் வச்சுக்கோ. இனிமே இந்த காட்டுக்கு நான் தான் ராஜா. நான் சொல்றதான் எல்லாரும் கேட்கணும், தெரியுதா?
தெரியுதா? கேப்பையா? கேட்கணும், கேட்கணும். ஏய் யானை இங்க வா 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 வா, இந்த பக்கம் வா. லேசா வீசிக்கிறோம். வீசு வீசு, இப்படி வா, இப்படி வா, வீசு. இங்க வா, முயல் வா, முயல், ஏய் முயல், ஏய் ஆ அப்படி வா, ஆடு. இங்க வா, இங்க வா, இங்க வா, இங்க வா. நல்லா இல்லை. குரங்கு ஆடு. டேய் எல்லாரும் நல்லா ஞாபகம் வச்சுக்க, நரி மட்டும் பக்கத்துல வரக்கூடாது, எனக்கு பிடிக்காது, சுத்தமா எனக்கு பிடிக்காது. ஏ புலி வா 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 வா, காலை தூக்குற. நல்லா சபாஷ் சபாஷ். ராஜா கூஜானு எவன்கிட்டயாவது போனா பிச்சிருவேன், பிச்சு ஓங்கி அடிச்சு ஒன்றா ரெண்டா மூன்றா ஏழா அப்படி போயிருக்கும். அப்பா பாப்பா சுகமே யானை வீசு வீசு வீசு. அப்பா என்ன சுகமா இருக்கலாம் இந்த காடு. ஆனா நாடா நிம்மதியா இங்கே இருந்துட வேண்டியதானப்பா. ஏய் ஏய் குரங்கு நல்லா ஆடு, நல்லா ஆடு ஆடு ஆடு. அப்பா ஏய் ஏய் எலி குரங்கு, ஏய் நல்லா ஆடு, நல்லா ஆடு, வேகமா ஆடு. ஆஹா ஆ காத்தடிக்கிறா, சுகமா இருக்கா. ஆடா நல்லா தூக்கம். புலி நல்லா முக்கு.
மேகம் கருக்குது தக்கு சிக்கு தக்கு சும், மின்னல் துடிக்குது தக்கு சிக்கு தக்கு சும், சாரல் அடிக்குது தக்கு சிக்கு தக்கு சும், நரியும் குளிக்குது தக்கு சிக்கு தக்கு சும், மேகம் கருக்குது மின்னல் இடிக்குது நரியும் குளிக்கிறதே தக்கு சிக்கு தக்கு சும் தக்கு சிக்கு தக்கு சும் தக்கு சிக்கு தக்கு சும் தக்கு சிக்கு தக்கு சும் தக்கு சிக்கு தக்கு சிக்கு தக்கு சிக்கு தக்கு சும் சிக்கு தக்கு சிக்கு தக்கு சும் தக்கு சிக்கு தக்கு சும் தக்கு சிக்கு தக்கு சும் தக்கு சிக்கு தக்கு சிக்கு தக்கு சும் தக்கு சிக்கு.
சாதாரணமான நரிடா, இது நம்மள ஏமாத்திருச்சுடா. உலகத்துல இருக்க எல்லா மிருகத்துக்கும் தலைவனான என்னையே கையெழுத்து வச்சிருச்சுடா. ஒரு புலிய அசிங்கப்படுத்திடுச்சு.
இந்த குரங்கு டான்ஸ் ஆட வச்சிருச்சு. நான் தான் ராஜான்னு சொல்லுச்சு. நம்ம ராஜாவே அவமானப்படுத்திடுச்சான்.
துரத்துங்க.
அப்புறம் என்ன ஆச்சு?
அப்புறம் என்ன ஆச்சு? எல்லாரையும் ஏமாத்திக்கிட்டு இருந்தா அந்த நரி. நீல சாயம் வெளுத்து போச்சு, டம் டம் டம். ராஜா வேஷம் கலைஞ்சு போச்சு. நீல சாயம் வெளுத்து போச்சு, ராஜா வேஷம் கலைஞ்சு போச்சு. நீல சாயம் வெளுத்து போச்சு, ராஜா வேஷம் கலைஞ்சு போச்சு. நீல சாயம் வெளுத்து போச்சு, ராஜா வேஷம் கலைஞ்சு போச்சு. நீல சாயம் என்னாச்சு? ராஜா வேஷம் என்னாச்சு? நீல சாயம் வெளுத்து போச்சு, ராஜா வேஷம் கலைஞ்சு போச்சு. நீல சாயம் ராஜா வேஷம் நல்லா இருந்துச்சா?
நல்லா இருந்துச்சு, அருமையா இருந்துச்சு. திருப்பி இன்னொரு கதை தெரியுமா?
ஐயோ, இன்னொரு கதையா? இன்னொரு கதையா? ஐயோ, நான் சொல்லிடுறேன் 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 நான் சொல்லிடுறேங்க சொல்லிடுறேன் சொல்லிடுறேன். இந்த உங்களுக்கு இந்த கதை மூலமா நீங்க என்ன தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னு சொல்லிட்டு அப்புறம் சொல்றேன். அதாவது கண்ணால் காண்பது பொய், அதான் இந்த கதையோட மூல கருத்து. எதையுமே பார்த்த உடனே என்ன செய்யக்கூடாது? நம்ப கூடாது. நரி கதையில அதைத்தான் நாம தெரிஞ்சுக்கிட்டோம். அதே மாதிரி இந்த காட்டுக்குள்ள ஒரு பெரிய சிங்கம் இருந்துச்சு. ஆமாங்க, சிங்கம். அது கம்பீரமான சிங்கம். அப்படி நடந்து வந்துச்சுன்னா பாக்குறதுக்கு ரொம்ப பயமா இருக்கும். ஆமா, அந்த சிங்கம் தான் தான் உலகத்திலேயே பெரிய பலசாலி, தான் தான் பெரிய அறிவாளி அப்படின்னு நினைச்சுக்கிட்டு கருவத்தோட அங்க இருக்கக்கூடிய மிருகங்களை எல்லாம் ஆட்டி படைச்சிட்டான். ஆட்டி படைச்சதுனால அங்க இருக்கிற மிருகங்கள் எல்லாம் அங்க இருக்கிற மிருகங்கள் எல்லாம் அப்படின்னு பயந்து பயந்து நடுங்கி நடுங்கி வாழ்ந்துட்டான். என்ன ஊன்னு சொல்றீங்க? இந்த கட்டிய கீழே போடுங்க, கம்ப கீழே போடியா, பார்த்தா பயமா இருக்கியா? பயமுறுத்தாம இருக்கியா? பயமுறுத்தாம இருந்தா தான் என்னால நிம்மதியா கதை சொல்ல முடியும். இந்த போன் அடிக்குது, போன்ல பேசிக்கிறேனே. ஹலோ ஹலோ, இந்த டவர் கிடைக்கலமா?
கொண்டாடில பேசிக்கிட்டு இருக்கியா? போயா போயா போயா. ஹலோ, என்னம்மா? அப்படியாம்மா? என்னாச்சு? அப்படியா? ஏம்மா, நாலு கூறுகட்ட பயில மாட்டிக்கிட்டேம்மா.
ஆ? என்னது?
உங்களை இல்லப்பா. ஏம்மா, அவங்க நல்லவங்கம்மா, என்னைய வெட்ட வந்தாங்க. நான் ஏதோ கதை சொல்லி பொழைச்சுக்கிட்டு இருக்கேன், தப்பிச்சுக்கிட்டு இருக்கேன். ஆ அப்படியா? ஆ சரிம்மா, அவங்க கொடுக்குறத வாங்கிட்டு வந்துடுறேம்மா. எங்க காசு கீசு கொடுப்பீங்க இல்ல?
அடிதான் கொடுப்பா.
ஐயோ, காசு கொடுக்க மாட்டாங்களாம்மா, உசுரோட விட்டுருவாங்களா? ஆ சரி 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 சரி, சொல்லிடு சொல்லிடு சொல்லிடு. மன்னிச்சுக்கோங்க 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 தலைவா, மன்னிச்சுக்கோங்க தலைவா. கதை சொல்றதுக்கு கொஞ்சம் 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 இதாயிடுச்சு. என்னப்பா ரெடி ஆயிட்டாங்களா? ரெடி ஆயிட்டீங்களா? ரெடி ஆயிட்டீங்களா? ரைட்டு. இப்ப அந்த சிங்கம் அங்க இருக்கிறவங்கள பூரா வாட்டி வதச்சு கொன்னு குவிச்சு தினம் தினம் தனக்கு நாலு முயலு, மூணு மானு, ரெண்டு நரி விருந்துக்கு வேணும்னு சொல்ல ஆரம்பிச்சிருச்சு. என்னடா செய்யறதுன்னு எல்லாரும் திணறி போய்கிட்டு இருந்தாங்க. அந்த நேரத்துல ஒரு நாள் எல்லா மிருகங்களும் கூடி பேசிக்கிட்டு இருந்துச்சான். அப்படி கூடி பேசிக்கிட்டு இருக்கிற அந்த நேரத்துல சிங்கம் உள்ள வந்துச்சான். சிங்கம் உள்ள வந்துச்சான். சிங்கம் உள்ள வந்துச்சான்.
மானிடர்களே, எங்கே வந்தீர்கள்? நான் யார் தெரியுமா? காட்டுக்கே ராஜா. இன்று ஒரு நாள் முடிவெடுத்திருக்கிறேன். எனக்கு அடிமையா இருப்பவர்களை காணவில்லையே. வாருங்களா பாருங்களே. வரிசையாக நில். எவனோ ஒருவன் வந்தானாம், கடலடித்துக் கொண்டு வந்தானாம், அவன் ராஜா என்றான். யார் ராஜா சொல்? யார் வந்தாலும் நீங்கள் ராஜா ராஜா என்கிறீர்களா? இன்றிலிருந்து நான் ஒரு கட்டளை இடுகிறேன்.
சொல்லுங்கள் அரசே.
என்ன கட்டளை அரசே?
இனிமேல் நான் வேட்டைக்கு செல்ல மாட்டேன்.
அப்பொழுது உங்களுக்கு உணவு?
பயங்கரமான அக்கறை, யாருக்கும் இல்லாத அக்கறை. வாடாங்க வா, நீதான் கேட்டியா? நான் இருந்த இடத்தில் தான் நின்று கொண்டிருப்பேன். நீங்கள் தான் வேட்டையாடி எனக்கு ஒவ்வொரு நாளும் மான், முயல், வேற என்ன, கரடி, நரி, சிங்கம். சிங்கமா? வாளை சுருட்டிக்கொள், புலி ஒவ்வொன்றாக வேட்டையாடி கொண்டு வந்து தர வேண்டும். இல்லை என்றால் உன்னை இப்படி ஆக்கி விடுவேன். ஒரு நாள் நீ, இன்னொரு நாள் நீ, அடுத்த நாள் இவன். புரிகிறதா? நீங்கள் தான் சென்று எனக்கு உணவு கொண்டு வர வேண்டும். எங்கு செல்கிறீர்கள்? நடக்கட்டும். எப்படி இருக்கிறது? நன்றா இருந்தால் என்ன செய்ய வேண்டும்னா என்ன கேட்டு வாங்க வேண்டியிருக்கிறது. ஒவ்வொருத்தராக செல். நீ முதலில் எனக்கு வேட்டையாடி கொண்டு வா போ. அவன் வரவில்லை என்றால் முதலில் உன் மூக்கு பெருத்தவனே வா, இந்த பக்கம் வா. உன்னை ஒரு வாரம் வச்சு தின்பேன். மான் கொண்டு வரவில்லை என்றால் புரிகிறதா? போ போ கோ கோ. அடுத்து போடா, எலும்போடு இருக்கிறாய், சாப்பிட்டு விட்டு வா போ போ. குழு குழு என்று இருக்கிறாய். நீ என் அருகிலேயே இரு. யாரும் கொண்டு வரவில்லை என்றால் புரிகிறதா? புரி போ. எல்லோரும் எங்கு செல்கிறார்கள்?
உணவு தேட.
எனக்கு அடியாள் ஏன் கொண்டு வர போகிறார்களா?
ஆம்.
போடா, என்ன என்று பார்.
இந்த பக்கம். உங்களுக்கு விருப்பம் இருந்தால் யாராவது ஒருத்தர் வரலாம். வருகிறாயா? வா வா. இன்று என்ன சாப்பிட்டாய்? சத்துணவில் எதில் சாப்பிட்டாய்?
பசிச்சு சார்.
எதில் சாப்பிட்டாய்? இட்லியா? எதிலடா சாப்பிட்டாய்? நீ எதுல துண்ணுன? நீ துண்ணது எதுல?
சாப்பாடுல.
டிப்பனா தட்டா?
டிப்பன்.
யாரு கொடுத்தா தட்டு?
அம்மா சார், டிப்பன் தான் சார்.
நீ வந்து சாப்பிட்டீங்களடா? நான் சத்துணவு கொடுத்தலடா.
ம், நான் சத்துணவு சாப்பிட்றேன்.
ஏன் சாப்பிடல? நாளைக்கு வா. இப்ப உன்னைய நான் சாப்பிடுறேன். அப்ப அந்த மைக்கா கொஞ்சம் பிடிக்க. முதலில் குளி, போ போ போ. வந்து விட்டீர்களா? யார்? வா, கொண்டு வா. வரிசையாக நிப்பாட்டு.